ஹாய் ஜீசஸ், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா, பட் உன்னதான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
ம், என்ன பண்ண, நீங்க நினைக்கிறீங்க உங்க அன்பு மட்டும்தான் பியூரு, உண்மை, அப்படி இப்படின்னு. பட் என்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே ரொம்ப அன்பா இருக்காங்க. ஸோ உங்களை நினைக்க கூட எனக்கு நேரம் இல்லை.
ஆமாப்பா, எல்லாரும் அன்பானவங்க தான். பட் உன்னோட பர்சனல் தெரிஞ்சிச்சுன்னா எல்லாரும் உன்னை விட்டு ஓடிடுவாங்க.
என்னது, ஓடிடுவாங்களா? அப்போ எல்லாரும் ஆக்ட் பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
யாரும் ஆக்ட் பண்ணலப்பா, எல்லாரும் உண்மையாத்தான் நேசிக்கிறாங்க. பட் உன்னோட அந்தரங்கம் தெரிஞ்சிச்சுன்னா யாரும் உன்னை நேசிக்க மாட்டாங்க. அதனால தான் உன்னோட பர்சனலை யார்ட்டையும் நீ ஷேர் பண்ண பயப்படுற.
அப்படி ஒண்ணும் இல்லையே, எனக்கு என்ன பயம்?
பயம் இல்லைன்னா நீ எல்லாத்தையும் உன் பர்சனலை ஷேர் பண்ண வேண்டியதானே?
நான் ஷேர் பண்ணுவேன்,
ஷேர் பண்ணு, பண்ணிதான் பாரு.
ஷேர் பண்றேன். இந்த இப்போ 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 வந்தா கால் பண்றேன், இந்த கால் பண்றேன்.
ஹலோ,
ஹலோ குட்டிமா, எப்படி இருக்க?
என்ன பேபி, என்னாச்சு?
இல்ல குட்டிமா, உன்ட்ட ஒன்று சொல்லணும்.
என்னம்மா சொல்லுடா.
சொன்ன பிறகு என் மேல கோவலாம் பட மாட்டியே?
உன் மேல நான் ஏன் பேபி கோவப்பட போறேன்?
குட்டிமா, நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கப்பமே இன்னொரு பொண்ணுட்டையும். ஹலோ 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 குட்டிமா, ஹலோ ஹலோ குட்டிமா.
என்னடா காலை கட் பண்ணிட்டாளா? காலை மட்டும் கட் பண்ணலடா, உன்னையும் கட் பண்ணிட்ட.
ஆமா ஏசப்பா, என்னை விட்டுட்டு போயிட்டா.
நீ என்ன சொல்ல வர்றன்னே அவ கேட்கலடா, உன்னை விட்டுட்டு போயிட்டா. இதாண்டா உலக அன்பு. சரி, நெக்ஸ்ட் யாரை ட்ரை பண்ண போற?
என் ஃப்ரெண்டு, என் உயிர் நண்பன், அவன் நான் என்ன பண்ணாலும் என்னை நேசிப்பான். அவனோட அன்பு என்னை விட்டு மாறவே மாறாது. நான் அவனுக்கு தான் கால் பண்ண போறேன்.
சரி, ட்ரை பண்ணி பாரு.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, என் மாமியாருக்கு கால் வெடிப்பு.
ஹலோ மச்சான்.
என்ன மாப்பிள கால் பண்ணிருக்க?
மச்சி, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
சொல்லு மாப்பிள. என்ன உன் ஆளை பத்தியா?
இல்லை மச்சான், நான் உன்கிட்ட ஒன்று சொல்லுவேன், சொன்னா கோவம்லாம் படமாட்டியே.
ஓவன் என்ன மாப்பிள்ள வாட, எதுவும் பிரச்சனை இல்லை, எதுவும் மாட்டிக்கிட்டியா?
மச்சான், நான் இது வரைக்கும் பேசிட்டு இருந்த அந்த ரோஸ் உன்னோட தங்கச்சி தான்டா.
அட துரோகி, இந்த வீட்டுக்கே ரெண்டகம் பண்ணிட்டியல. என் தங்கச்ச கரெக்ட் பண்ணதுக்கு நானே உனக்கு ஐடியா கொடுத்துருக்கேன் பாரு. என்னை அடிக்கணும் செருப்புட்டு இனி என் கண்ணிலே முழிச்சிடாத, உன்னை கொன்றுவாங்க ஒண்ணு.
டேய் மச்சான், டேய் டேய், நீயும் கட் பண்ணிட்டியா?
என்னடா கட் பண்ணிட்டானா? சரி, நெக்ஸ்ட் யார்?
எங்க அப்பா. எங்க அப்பாக்கு என் மேல அவ்வளோ பாசம்.
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும்.
ஹலோ அப்பா.
ஹலோ ஐயா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா. வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீ ஒழுங்கா சாப்பிடுறியா? ஒழுங்கா படிக்கியா? எப்படி இருக்க? என்ன யாது?
ஆ நான் நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா தான் படிக்கேன். சரி, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்னடா எக்ஸாம் ஃபீஸ் தானே? அண்ணன் தியாகு இருக்கான், ஜிபே பண்ணி விட சொல்றேன்.
அது இல்லப்பா, நான் ஒரு பொண்ண.
என்னது உன்னா? டேய், உடனே தர்மாஸ்திரி போய் ஒரு ஊசியை போட்டு அப்பாவுக்கு போன் அடிச்சு சொல்லிருந்தேன், சரியா? இல்ல மத்த என்ன அனுப்பிவிடவா?
ஐயோ அப்பா, பொண்ணு இல்ல, பொண்ணு பொண்ணு.
என்னது பொண்ணா?
ஆமாப்பா, நான் ஒரு பொண்ண ஒன்றரை வருஷமா லவ் பண்றேன்.
அடி செருப்பால ராஸ்கல். டேய், நாங்க இங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை எப்படியாவது படிக்க வச்சிருன்னு பட்டணத்துக்கு அனுப்புனா நீ காதலு லவ்னு சொல்லி இப்படி சுத்திட்டு இருக்க. அடுத்த ட்ரெயின்ல ஏறி நீ வீட்டுக்கு வந்துரு. நீ படிச்சதெல்லாம் போதும் ஐயா, நீ படிச்சதெல்லாம் போதும், வீட்டுக்கு வந்துரு.
அப்பா ஹலோ அப்பா.
அவரும் கட் பண்ணிட்டாருப்பா.
ஆமாப்பா, எல்லாரும் என்னை விட்டுட்டு போயிட்டாங்கப்பா. என்னோட பர்சனல் லைஃப் தெரிஞ்சதும் யாரும் என் கூட இல்லை. அவ்வளோதான் உலகத்தோட அன்பு. இப்போ எனக்குன்னு யாருமே இல்லை ஏசப்பா.
உன்னோட எல்லாம் தெரிஞ்சும் நான் உன்னை இன்னும் நேசிக்கிறேன்ப்பா. உனக்காக நான் இருக்கேன்.
என்ன நீங்க நேசிக்கிறீங்களாப்பா? நிஜமாவே உங்களால என்ன நேசிக்க முடியுமா? என் அந்தரங்கம் எல்லாமே உங்களுக்கு தெரியும். நான் என்னென்ன தப்பு பண்ணிருக்கேன்னு சொல்லி எல்லாமே உங்களுக்கு தெரியும். எல்லாமே தெரிஞ்சும் என்ன நீங்க நேசிக்கிறீங்களாப்பா?
Yes, till I love you.
ஏசப்பா, என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. உங்க அன்பு புரியாம நான் இது நாள் வரைக்கும் உலகத்தோட அன்பு பின்னாடி ஓடி இருக்கேன் ஏசப்பா. என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. என்ன உங்க கருத்துல ஒப்பு கொடுக்குறேன் ஏசப்பா. ஏசப்பா, இனி நான் உங்களுக்காக வாழ்வேன் ஏசப்பா. என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா.
என் நிலைமை நன்றாய் அறிந்தவர், பாவி என்னை அழைத்தவர், மீறின பின்பும் வெறுக்காதவர். என் நிலைமை நன்றாய் அறிந்தவர், பாவி என்னை அழைத்தவர், மீறின பின்பும் வெறுக்காதவர். உம்மை போல் என்னை நேசிக்க ஒருவரும் இல்லை, நேசித்தவரில் இது போல் அன்பை இன்னும் காணவில்லை. உம்மை போல் என்னை நேசிக்க ஒருவரும் இல்லை, நேசித்தவரில் இது போல் அன்பை இன்னும் காணவில்லை. என் நிலைமை நன்றாய் அறிந்தவர், பாவி என்னை அழ